கிருஷ்ணன் மகாபாரதம் மூலிமா இந்த உலகத்தில் எப்படி மனுஷங்க வாழணும் அப்படிங்கிறதுக்கு உரிய உபதேசம்தான் இந்த கிருஷ்ண உபதேசம். அதில் ஒன்றாவது என்னங்கன்னா, எதையும் எளிதாக எண்ணி விடாதே, அதாவது எதையும் யாரையும் எளிதாக எண்ணி விடாதே. காய்ந்த சருகு தான் தண்ணியில மிதக்கும், எறும்பை வந்து உயிரை காப்பாத்துது. அப்படின்னா அந்த காய்ந்த சருகு கீழே விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லி நம்ம அலட்சியமா இருக்க இருக்க முடியாது. அந்த சருகுக்கே அவ்வளவு ஒரு எறும்பை காப்பாத்துற சக்தி இருக்குதுன்னா யாருமே க கேவல யாரையுமே கேவலப்படுத்தக்கூடாது அப்படின்னு கிருஷ்ண பரமாத்மா இந்த உலகத்துக்கு சொல்ற, அதாவது மகாபாரதத்துல சொல்ற மாதிரி நமக்கு தான் சொல்றாரு. அடுத்தது பெண்கள் அப்படிதானே அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியா நம்ம எதையுமே எளிதாக கேவலமா நினைக்க கூடாது. ஏன்னா பெண்களுக்கு தான் அதீத சக்தி, அதாவது பெருங்கடல் போல பொங்குற சக்தியும் பெண்கள்கிட்ட இருக்கு. அதனால அவங்கள அவமானப்படுத்தாத, அவங்கள வந்து எளிதாகவும் நினைக்க கூடாது அப்படின்னு கிருஷ்ண பரமாத்மா சொல்றார். அடுத்தது தவறு தன் மீது வச்சுக்கிட்டு மௌனமா இருக்கிறவங்கள என்னைக்குமே நம்ப கூடாது. ஏன்னா அந்த தவறு கூட உங்க பக்கம் திருப்பறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால தவறு தன் மீது வச்சிருக்காங்கன்னா அவங்கள்ட்ட எப்போதுமே எச்சரிக்கையா இருக்கணும். தவறு தன் மீது வச்சுக்கிட்டு எதையுமே சொல்லாம மௌனமா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம நம்பக்கூடாது. அவங்க எந்த நேரம் வேணாலும் தவறை வந்து நம்ம பக்கம் திருப்புறதுக்கான வாய்ப்பு அதிகம். அதனால தவறு செய்யறவங்க மௌனமா இருக்கிறத வச்சு நம்ம நம்பக்கூடாது. அடுத்தது கடவுள் வந்து உடைந்த பொருள் மீதான் அதிகமா விருப்பம் கொள்வார். அதனால நம்ம மனசு உடைஞ்சு போச்சுன்னா அதுக்காக கவலைப்படக்கூடாது. அதுக்கு எப்படி உதாரணம் சொல்றாரு கிருஷ்ண பரமாத்மா அப்படின்னா, உடைந்த மேகம்தான் மழையை பொழியும். மேகம் உடைந்தாதான் நமக்கு மழையே கிடைக்கும், மழை கிடைச்சாதான் நமக்கு நீர் கிடைக்கும். அதனால மேகம் உடைந்தாதான் நமக்கு மழையா மாறும். அடுத்து உடைந்த வயல் தான், அதாவது வயல் வந்து நல்லா வெடிச்சு இது பண்ணாதான் நல்லா விளைச்சலை கொடுக்கும். வயலுக்கு வந்து அப்படியே மண்ணை மூடி இருந்ததுன்னா எந்த விளைச்சலும் கிடைக்காது. அது பூமி வந்து வெடிச்சு இது பண்ணாதான் நல்ல விளைச்சலை கொடுக்கும். அடுத்தது உடைந்த நெல் விதை இதுதான் விதையா மாறுது. உடைந்த நெல்லு தான் விதையா மறந்து அவங்களுக்கு தயாராகிட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம். அதாவது இவங்க தப்பு செய்யறாங்க, அவங்களுக்கு எந்த தண்டனையும் கிடைக்கலையே அப்படின்னு நாம நினைச்சக்கூடாது. அவங்களுக்கான தண்டனை வந்து கடவுள் தயார் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு அர்த்தம். இந்த மாதிரி வந்து கிருஷ்ண பரமாத்மா அந்த உலகத்துக்கு சொல்ற மாதிரி, அந்த மகாபாரதத்துல உபதேசம் பண்ற மாதிரி இந்த உலகத்துக்கு எல்லாருக்கும் சொல்றார். ஆனா அது மாதிரி நம்ம எல்லாரும் நடத்திட்டா வாழ்க்கையில யாருக்குமே கஷ்டமே வராது. எவ்வளவு வந்து அர்த்தம், ஒவ்வொரு வார்த்தையிலையும் எவ்வளவு அர்த்தம், அதை வந்து படிக்கும் மகாபாரதம் மூலியமா இந்த உலக மக்கள் வாழ்றதுக்கு என்னென்ன இது இருக்கோ அத்தனையும் இந்த மகாபாரதத்துல இருக்கு. நம்ம கேட்டாவே நம்ம வாழ்க்கை வந்து நிக்கலாம்.